வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம். அற வாழ்வு நலம் வேண்டல். நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்வு நல வாழ்வாக, வள வாழ்வாக, அற வாழ்வாக அமைய வேண்டும் என்பதே நம்முடைய எண்ணம். அற வாழ்வு கான ஒரு வேண்டல். வாழ்வதற்கு உடல் வேண்டும், அந்த உடலுக்கு உயிர் வேண்டும், உயிருக்கு துகள்கள் வேண்டும், துகள்களுக்கு காந்தம் வேண்டும். ஆக உடல், உயிர், துகள், காந்தம் அனைத்தும் நமக்கு வேண்டும். அனைத்தும் ஒன்றுக்குள் ஒன்றாக இருக்கிறது. காந்தத்திற்கு அலை வேண்டும், அலைக்கு வேகம் வேண்டும், வேகத்திற்கு விசை வேண்டும், விசைக்கு அழுத்தம் வேண்டும். ரைட்? ஸோ காந்தம், அலை, வேகம், விசை, அழுத்தம், இது எல்லாமே நமக்கு தேவைப்படுது. அழுத்தத்தை உணர இடம் வேண்டும், அந்த இடத்துக்கு வெளி வேண்டும், அதுவும் வெட்ட வெளி வேண்டும். வெட்ட வெளி இருந்தால்தான் அங்கு அழுத்தம் இருக்க முடியும். ஆக வெட்ட வெளியே தெய்வம் எனில் இதுவே வாழ்வதற்கு வேண்டும். வேண்டுவோம் வெட்ட வெளி, இன்ப அறவாழ்வு வாழ்வோம்.